பிள்ளை நம்மளுக்கு அப்படிம்பாரு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ போட்டால் சொல்லு, கண்டிப்பாக வாரேன். நீ இப்போ போடுறியாப்பா? இப்போ இன்னைக்கு இல்லை நாளைக்கு போடுறியா லைவ்? கண்டிப்பாக என் தங்கச்சி வருவாங்க, சரியா? இப்போ நீ லைவ் போட்டால் சொல்லு, கண்டிப்பாக வாரேன்னு சொல்கிறாங்க. ஃபாரின் போயிட்டு போடுவேன் சித்தி வாங்க அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன். வருவாங்க, விட்டுருவோம்மா நாங்கள்? ஏயா செல்லப்பிள்ள சுதா செல்லம் தம்பி பாசித்து நானும் ஜோதிமாவும் வீடியோ கால் பண்ணி பேசினோமே. Super super super. Video காலில் தான் பேச சொல்லியிருக்காங்கல்ல என் பொண்ணு, பேசுவோம். அதுதான் தெரியுமே அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன். எனது அருமை சிஸ்டர் சொல்கிறாங்க, ஐஸ்வர்யா ராய் எப்போ கல்யாணம் பண்ணுவது என்ற காமெடி தான் உன் கதை. வெளிநாடு கதையை சொல்றீங்களாம்மா? ஐஸ்வர்யா ராய் எப்ப கல்யாணம் பண்றதுன்னு சொல்றதுதான்ப்பா உன் கதை அப்படிங்கிறாங்க எனது அருமை தங்கை. Bakkiyam creational சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதேதான் அதேதான் அப்படிங்கிறாங்க எனது அருமை தங்கை. ஆஹா, பொம்மை வந்துருச்சப்பா, பொம்மை வந்துருச்சு. தம்பி ஃபாரின் போற கதையா, நீ ஃபாரின் போற கதையா அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். தம்பி நீ ஃபாரின் போற கதையாப்பா அப்படிங்கிறாங்க. நம் நம்ம சேனல் கமாண்ட் பா நம்ம சேனல் கம் கமாண்ட் பேசி நம்ம சேனல் கமாண்ட் பாசி நம்ம பேசி இருங்க இருங்க, நானே இப்பதான் எழுத்து கூட்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் கமாண்ட் பேச நம்ம பாசித். ஓ, நம்ம சேனல் கமாண்டே பேச நம்ம பாசித். சூப்பர். அதானே சிஸ்டர், கரெக்ட் தானே? அக்கா படிங்க, படிச்சே பாருங்க. அதானே நம்ம சேனல் கமாண்ட் பேச நம்ம பாசித். Okay okay okay. Comedy command இல்லை, காமெடி. நம்ம சேனல் காமெடி பேச நம்ம பாசித். ஓ கரெக்டா ஜோதிமா? நம்ம சேனல் காமெடி பேச நம்ம பாசித்.